வணக்கம் நண்பர்களே. கூலி திரைப்படம் வெளியாகி இருபத்தைந்து நாட்கள் ஆகியிருக்கு. இருபத்தைந்தாவது நாளை வந்து திரையரங்குகளில் ரசிகர்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த படம் வெளியாகி இருபத்தைந்தாவது நாளில் சிவகார்த்திகேயனுடைய மதராசி திரைப்படம் வெளியாகுது. ஸோ அந்த படத்துக்காக வந்து பெரும்பாலான திரைகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட முக்கியமான அரங்குகளில் கூலி திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்கு. பல அரங்குகளில் இந்த படம் இன்றும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இருபத்தைந்தாவது நாளாக இருந்தாலும் இந்த திரைப்படம் தர வேண்டிய அந்த மகிழ்ச்சியையும் பொழுதுபோக்கையும் வந்து குறைவில்லாமல் தர்றதால மக்களுடைய ஆதரவு அந்த படத்துக்கு இருக்குது. இந்த இருபத்தைந்தாவது நாளிலும் பல திரையரங்குகளில் இந்த படம் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கிறத பார்க்க முடியுது. மற்ற இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கணிசமான அரங்குகளில் படம் இன்னும் ஓடுது. குறிப்பாக சென்னையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது திரைகளில் இந்த படம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் மற்ற ஊர்களிலும் வந்து ஓரிரு திரைகளில் வந்து அந்த படம் ஓடுது. அது பொதுவாக அப்படித்தான். ஏன்னா முன்னெல்லாம் வந்து லிமிட்டெடு தேட்டர்ஸ் தான். இப்போ நூறு தேட்டர் நூற்றம்பது தேட்டர் தான் முன்னெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ மாதிரி ஆயிரம் ஸ்க்ரீன் கிடையாது. அப்படி ரிலீஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முதல் இருபத்தைந்து நாட்கள் வந்து ஜாம் பேக்கடாக போவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா காட்சிகள் எண்ணிக்கை குறைப்பாங்க. காலை காட்சி மட்டும் போடுவாங்க, அல்லது மூணு காட்சி போடுவாங்க, அல்லது சின்ன ஸ்க்ரீனுக்கு மாற்றுவாங்க. அப்படி வந்து நூறு நாள் வரைக்கும் வந்து ஓட்டுவாங்க. இது ஒரு பத்தாண்டு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்த ட்ரெண்டு. இப்போ அதெல்லாம் மாறிப்போச்சு. எல்லாம் வந்து மேசிவாக ரிலீஸ் பண்ணி மேசிவாக வந்து கலெக்ஷன் எடுத்துடுறாங்க. கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஓடாத தேட்டரே கிடையாது. மூடப்பட்ட பழைய தேட்டரை கூட திறந்து இந்த படத்தை திரையிட்டு காசு பார்த்துட்டு திரும்ப மூடிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டை, புது ட்ரெண்டை உருவாக்குச்சு கூலி திரைப்படம். ஸோ இந்த இருபத்தைந்தாவது நாளில் பல அரங்குகளில் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடி இந்த படத்தை பா பார்க்குற அந்த செய்திகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் நானும் வந்து ஆன்லைனில் பார்க்கும்போது பல இடங்களில் பல திரைகளில் இந்த படத்துக்கு கணிசமான கூட்டம் வந்து இன்னும் இருக்குது. அதுவே வந்து மிகப்பெரிய சந்தோஷம்தான். வசூல் அளவில் நான் ஏற்கனவே இந்த பல வீடியோக்கள் நான் வந்து வெளியிட்டுட்டேன். அது அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் ரெண்டு வாட்டி சொன்னாங்க. அதன் பிறகு ஏன் சொல்லலை ஏன் சொல்லலை அப்படின்ட்டு தொடர்ச்சியாக ரசிகர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் சொல்லலைங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம இந்த படம் எப்படி ஓடுச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நான்கு நாட்கள் என்ன வசூலுங்கிறத பார்த்துட்டோம். ஸோ நான்கு நான்கு நாட்கள் இந்த வசூல்னா அதுக்கப்புறமா படம் ட்ராப் ஆகலை, விழலை. இதை நான் சொல்லல, தே தேட்டருக்காரங்க அவ்வளோ பேரும் சொல்லிட்டாங்க. தேட்டர் அதிபர்கள் சங்கத்தோட தலைவரும் சொல்லிட்டாரு, இந்த படம் வந்து ட்ராப்பே கிடையாது, செகண்ட் வீக் வந்து ஃபுல்லாக போச்சு, செகண்ட் வீக்கெண்டில் ஃபர்ஸ்ட் வீக் மாதிரியே போச்சு அப்படின்ட்டாரு. அப்போது இந்த படத்துக்கு என்ன வசூல் வந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் முடிவுக்கு வந்துடலாம். ஒரு இருபது இருபத்தொரு நாள் வசூல், முதல் நான்கு நாட்கள் விட்டுட்டு அதற்கு அடுத்த இருபத்தொரு நாள் தமிழ்நாட்டிலும் சரி வேர்ல்டு வைடும் சரி என்ன வசூல் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த படம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அறுநூற்றி அறுநூறு கோடிக்கும் அதிகமாக தான் இந்த படத்தினுடைய வசூல் இருக்கும் உலக அளவில். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினேழு கோடி அந்த அளவில் இந்த வசூல் வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜெயிலர் வசூலை வந்து இந்த படம் தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இது இது வசூல் அப்படிங்கிற, அதாவது லாபகரமான வசூல் அப்படிங்கிற இலக்கை தாண்டிடுச்சு. அதனால் வந்து இதை திரையிட்ட யாருமே வந்து ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது, கம்ப்ளைண்ட் கிடையாது. எல்லோருக்குமே ப்ராஃபிட்டபிள் மூவி அப்படின்னு அப்படியே அமைஞ்ச படம் எதுன்னா அது வந்து இந்த கூலி திரைப்படம் தான். பல பல படங்கள் வந்து ஏமாத்திருச்சு எதிர்பார்த்த படங்கள் எல்லாம். ஆனால் இந்த படம் வந்து எந்த அளவுக்கும் அவங்கள ஏமாற்றாமல் எல்லோருக்குமே வந்து லாபம் தந்த படமாக மாறி இருக்கு. ஸோ இருபத்தைந்து இருபத்தைந்து நாள் முடிவில் இந்த படத்தினுடைய சாதனை, இந்த படம் செஞ்சிருக்கிற அந்த வசூல் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக இருக்கும். எதையும் வந்து இதில் மறைச்சியோ அல்லது பொய் சொல்லியோ ஓவர் ரேட் அது வடை சொல்கிறது இந்த மாதிரியான இந்த மாதிரியான விஷயங்களுக்கே வந்து இடம் இல்லை Rajinikanth படத்தை பொறுத்த வரைக்கும். அது எந்த படமாக இருந்தாலும், ஜெயிலராக இருக்கட்டும், வேட்டையனாக இருக்கட்டும், அல்லது இந்த படமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆன்லைனில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த படம் அந்த படத்தை வெளியிட்டவங்க திரையிட்டவங்க அவ்வளோ பேருமே வந்து அதை ஓப்பனாக சொல்கிறாங்க. ரஜினிக்காக வந்து நான் அதை மூடி மறைச்சி பேசுகிற மாதிரி ஆட்கள் யாருமே கிடையாதுங்க. ரஜினியை மதித்தாலும் கூட என்ன உண்மையை அதை சொல்லிடுறது அப்படிங்கிற முடிவோடு இருக்காங்க. பட் மற்ற ஹீரோக்களுக்கெல்லாம் வந்து அந்த முடிவுக்கு அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அழுத்தம் அது போல். சரி, இதை விடுங்க. அடுத்து இந்த படம் ஓடிடியில் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது அதுவும் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். வருகிற பதினொன்றாம் தேதி செப்டம்பர் பதினொன்று அன்னைக்கு வந்து இந்த படம் அமேசான் பிரைமில் வந்து வெளியாகுது. எட்டு வாரம் கழித்து ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. தக் லைஃபு எட்டு வாரம் கழித்து ரிலீஸ் பண்ணுறேன்னு தான் அறிவித்தாங்க. ஆனால் இப்போ வந்து நான்காவது வாரத்திலேயே, அதாவது அந்த இருபத்தி எட்டாவது நாளிலேயே படத்தை வந்து ஓடிடியில் அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. என்ன நிர்பந்தம் என்னங்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அல்லது அந்த எட்டு வாரங்கிறத அவங்க அமல்படுத்தாமலே விட்டுட்டாங்களா அப்படிங்கிறதும் வந்து தெரியல. ஆனால் இந்த எட்டு வார நிபந்தனை அதெல்லாம் தாண்டி வந்து மெயின் தேட்டர் செயின்ஸ், இந்தியாவில் இருக்கிற மெயின் தேட்டர் செயின்ஸ், குறிப்பாக நார்த் இந்தியாவில் எல்லோருமே இந்த படத்தை போட்டாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் அவங்க கன்வின்ஸ் பண்ணி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஓ எப்பவுமே இந்த ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு ரிவ்யூ வரும். அந்த ரிவ்யூக்காக வந்து ரொம்ப ஈகராக இப்போ எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. காரணம், அது வந்து குடும்பத்தோடு பார்க்குறாங்க. இப்போ நம்ம இதுவும் குடும்பத்தோடு பார்த்தாங்க, ஆனால் பெரும்பாலும் குழந்தைங்க பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ அவங்களும் பார்ப்பதற்கேற்ப வந்து மறு தணிக்கை, டிவிக்காக ஒரு தணிக்கை செஞ்சுருப்பாங்க, ஓடிடிக்காக. அந்த தணிக்கையோடு வந்து இந்த படம் வெளியாகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ குடும்பங்களில் அத்தனை பேருமே வந்து அவர்கள் வீட்டு வரவேற்பறையில் உட்கார்ந்து இந்த படத்தை வந்து பார்க்க போகிறாங்க. பார்த்த பிறகு அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய விமர்சனங்கிறது நிச்சயமாக அது வேற ஒரு பரிமாணம் அதில் தெரியும்.
இங்கே இன்னொன்று குறிப்பாக வந்து அந்த எதிர்மறையாக ஒரு பிரச்சாரம் மாதிரி பண்ணாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களெல்லாம் பொருட்படுத்தவே தேவையில்லைன்ற அளவுக்கு வந்து விஷயங்கள் வந்து நடந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்க, ரசிகர்கள் சரி, பொதுவாக படம் பார்த்த அத்தனை பேருமே அவங்கள பற்றி எவ்வளோ கேவலமாக வந்து பேசுனாங்கன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுடைய அந்த கருத்துக்களை இனி எந்த படத்துக்குமே பொருட்படுத்த தேவையில்லை. இப்போ வர்ற மதராசி உள்பட எந்த படத்துக்குமே இந்த எதிர்மறை கருத்துக்களை பரப்புகிறாங்களே அவங்களுடைய பார்வையை பொருட்படுத்த வேண்டிய அவசியமே இல்லைன்னு ஆயிடுச்சு. அது ரொம்ப நல்ல விஷயம். இன்னொன்று, இப்போ இந்த இதில் ஓடிடியில் பார்த்த பிறகு வர்ற அந்த விமர்சனங்கள் அது குறிப்பாக பாசிட்டிவாகவோ ரொம்ப என்கரேஜிங்காகவோ இருந்தால் இந்த படம் வந்து ஓடிடியிலும் பெரிய சாதனை புரிய வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக வந்து அதற்கான இப்போ அண்ணாத்த படத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் பார்த்தீங்க, பார்த்த அத்தனை பேருக்கும் அந்த படம் பிடிச்சிருக்கு. ஆனால் விமர்சனம் பண்ணவன் தான் என்ன மனநிலையை விமர்சனம் பண்ணான்னு தெரியல. சரி பரவாயில்ல. ஆனால் அந்த படம் ஓடிடிக்கு வந்தப்போ மூன்று மொழிகளில் அந்த படம் டாப் லெவலில் இருந்தது. இதில் தமிழில், தெலுங்குல, கன்னடத்தில் இந்த படம் வந்து முதலிடத்திலேயே வந்து தொடர்ச்சியாக மூன்று வாரங்கள் இருந்தது அண்ணாத்த திரைப்படம். அதனால் வந்து பார்வையாளர்களுடைய கருத்து, அவர்களுடைய அந்த பார் பார்க்குற கோணம்ங்கிறது வேற. ஸோ இந்த படமும் அந்த மாதிரி வந்து ஒரு வரவேற்பை ஓடிடியிலும் பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அடுத்து ஓடிடி ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணுவோம். இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக ஒன்றும் சொல்லலையே அப்படிங்கிற குறைபாடு இன்னும் கூட மக்களுக்கு இருக்குது. நம்ம என்னதான் புள்ளி விவரங்கள் சொன்னாலும் நம்ம வந்து தயாரிப்பாளர் ஆகிட முடியாது, அல்லது தயாரிப்பாளர் சார்பாக பேசுகிற நிலையில் வந்து நம்ம கிடையாது. அதனால் அவர்கள் வந்து அதை சொல் இனி சொல்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த படம் வந்து ஒரு பெரிய லாபம் தான் அவங்களுக்கு. They are very happy actually. Sun பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கூலி திரைப்படம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அதே போல் படத்தினுடைய இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவருக்கு பெரிய சரிவை சந்தித்தார் அவர் லியோவுக்கு பிறகு. அந்த சரிவிலிருந்து மீண்டு வர இந்த படம் வந்து உதவி இருக்கு அவருக்கு. அடுத்த படம் வந்து லோகேஷ் கனகராஜோட உண்மையான அவருடைய நிலை என்னங்கிறத அடுத்த படம் தெரிஞ்சிடும். அது வந்து ரஜினி கமல் இணைகிற படமாக இல்லாமல் வேறு படங்கள், அவர் அவருடைய ஒரு ஒரு ஜானர் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த படங்களில் ஏதாவது ஒன்று அவர் எடுத்து அதில் வந்து அவர் அந்த பழைய மாதிரி, அதாவது மாநகரம் மாதிரி, கைதி மாதிரி ஒரு படமாக அவர் அதை கொடுத்தாருனாக்கா லோகேஷ் கனகராஜுடைய உண்மையான அந்த பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கிறது அந்த படத்தில் தெரிஞ்சிடும். எனக்கு வந்து ரஜினி கமல் இவங்க ரெண்டு பேரும் வச்சு லோகேஷ் கனகராஜ் படம் பண்ணுறார் அப்படிங்கிறதுல வந்து பெரிய எதிர்பார்ப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா அதில் எங்கேயாவது ஒரு சின்ன தவறு நேர்ந்தால் கூட அல்லது ஒரு இம்பேலன்ஸ் வந்தால் கூட ரசிகர்கள் வந்து ரொம்ப நொந்துருவாங்க. ரெண்டு தரப்பு ரசிகர்களுமே, நம்ம யார் பக்கமும் நின்று பேசலை, நான் பொதுவாக சொல்கிறேன். அதனால் இது ரெண்டு பேரும் வச்சு படம் பண்ணுறதுங்கிறது மிக மிக பெரிய ஒரு பொறுப்பு அது. ஸோ அந்த பொறுப்பை சரியாக உணர்ந்து கரெக்டாக வந்து பேலன்ஸ் பண்ணி பண்ணணும். அல்லது கமல் வந்து கெஸ்ட் ரோல் பண்ணுறார் அப்படின்னா அது வந்து சொல்லிடணும். அப்படி இல்லாமல் வந்து ரஜினி வந்து பெருசாக பெருந்தன்மையாக சில விட்டு கொடுத்தல செய்யக்கூடியவர் தான். ரஜினி கமல்னு இருக்குது, கமல் ரஜினின்னு டைட்டில் போட்டால் கூட ஒத்துக்குவார். அல்லது தன்னை விட ஒரு சில காட்சிகளில் அவருக்கு கூடுதல் முக்கியம் கொடுத்தா அதை கூட அவர் ஒத்துப்பார், அவர் ஒத்துப்பார். ஆனால் ரசிகர்கள் ஒத்துப்பாங்களா? நிச்சயமாக ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் அப்படி ஒரு சூழல் இருக்கிறதால லோகேஷ் கனகராஜ் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வேற அந்த அவருடைய படமே, அது எல்சியூவாக இருக்கலாம் அல்லது வேற ஏதோ ஒரு படம், அதை வந்து அவர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இதுக்கு முயற்சி பண்ணாருன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் அவரவர் என்ன நினச்சிருக்காங்க, குறிப்பாக ரஜினி சார் வந்து என்ன முடிவு எடுப்பார், அதெல்லாம் வந்து தெரியாது இல்லையா?